Bible quiz Tamil. யோவான் அதிகாரம் எட்டு. கேள்வி ஒன்று. விபச்சாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை யார் அவரிடத்தில் கொண்டு வந்தது? பதில் வேதபாரகரும் பரிசேயரும். கேள்வி இரண்டு. ஸ்திரீ விபச்சாரத்தில் எப்படி பிடிக்கப்பட்டாள்? பதில் கையும் மெய்யுமாய். கேள்வி மூன்று. இயேசுவோ குனிந்து எங்கே எழுதினார்? பதில் விரலினால் தரையிலே. கேள்வி நான்கு. உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் எதை எறிய கடவன் என்றார்? பதில் முதலாவது கல்லெறிய கடவன். கேள்வி ஐந்து. நீ போ, இனி எதை செய்யாதே என்றார்? பதில் பாவம் செய்யாதே. கேள்வி ஆறு. என்னை பின்பற்றுகிறவன் எதை அடைந்திருப்பான் என்றார்? பதில் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை. கேள்வி ஏழு. உன்னுடைய சாட்சி உண்மையானதல்ல என்றது யார்? பதில் பரிசேயர். கேள்வி எட்டு. நீங்கள் எப்படி நியாயம் தீர்க்கிறீர்கள் என்று இயேசு சொன்னார்? பதில் மாம்சத்துக்கேற்றபடி. கேள்வி ஒன்பது. யாருடைய சாட்சி உண்மை என்று உங்கள் நியாயப்பிரமாணத்திலும் எழுதியிருக்கிறதே? பதில் இரண்டு பேருடைய. கேள்வி பத்து. இயேசுவை குறித்து சாட்சி கொடுக்கிறவர் யார்? பதில் தன்னை அனுப்பின பிதாவும். கேள்வி பதினொன்று. நீங்கள் என்னை அறிந்தீர்களானால் யாரையும் அறிவீர்கள் என்றார். பதில் என் பிதாவையும். கேள்வி பன்னிரண்டு. எது வராதபடியினால் ஒருவனும் அவரை பிடிக்கவில்லை? பதில் அவருடைய வேளை இன்னும் வராதபடியினால். கேள்வி பதிமூன்று. நீங்கள் என்னை தேடி எதிலே சாவீர்கள்?
பதில் உங்கள் பாவங்களிலே. கேள்வி பதினான்கு. தன்னைத்தான் கொலை செய்து கொள்வானோ என்று பேசினவர்கள் யார்? பதில் யூதர்கள். கேள்வி பதினைந்து. இயேசு எங்கே இருந்து உண்டானவர்? பதில் உயர்விலிருந்துண்டானவர். கேள்வி பதினாறு. எதை விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள்? பதில் நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால். கேள்வி பதினேழு. அவர் இயேசுவை எங்கே விடவில்லை? பதில் தனியே இருக்க விடவில்லை. கேள்வி பதினெட்டு. நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே யாராயிருப்பீர்கள்? பதில் என் சீஷராயிருப்பீர்கள். கேள்வி பத்தொன்பது. எது உங்களை விடுதலையாக்கும் என்றார்? பதில் சத்தியம். கேள்வி இருபது. யூதர்கள் யாருடைய சந்ததியாயிருக்கிறோம் என்றார்கள்? பதில் ஆபிரகாமின். கேள்வி இருபத்தி ஒன்று. எதை செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான்? பதில் பாவம் செய்கிறவன். கேள்வி இருபத்தி ரெண்டு. யார் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்? பதில் குமாரன். கேள்வி இருபத்தி மூன்று. நீங்கள் யாருடைய பிள்ளைகளாயிருந்தால் அவருடைய கிரியைகளை செய்வீர்களே? பதில் ஆபிரகாமின். கேள்வி இருபத்தி நான்கு. ஒரே பிதா எங்களுக்குண்டு, அவர் யார் என்றார்கள்? பதில் தேவன். கேள்வி இருபத்தி ஐந்து. தேவன் உங்கள் பிதாவாயிருந்தால் என்னிடத்தில் டேஷ். பதில் அன்பாயிருப்பீர்கள். கேள்வி இருபத்தி ஆறு. நீங்கள் உங்கள் பிதாவாகிய யாரால் உண்டானவர்கள்?
பதில் பிசாசானவனால். கேள்வி இருபத்தி ஏழு. அவன் ஆதி முதற்கொண்டு எப்படி இருக்கிறான்? பதில் மனுஷ கொலை பாதகனாயிருக்கிறான். கேள்வி இருபத்தி எட்டு. பிசாசு எப்படி இருக்கிறான்? பதில் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாயிருக்கிறான். கேள்வி இருபத்தி ஒன்பது. தேவனால் உண்டானவன் எதற்கு செவி கொடுக்கிறான்? பதில் தேவனுடைய வசனங்களுக்கு. கேள்வி முப்பது. என் வார்த்தையை கை கொண்டால் அவன் எதை காண்பதில்லை? பதில் என்றென்றைக்கும் மரணத்தை. கேள்வி முப்பத்தி ஒன்று. யார் என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான் என்று இயேசு சொன்னார்? பதில் உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம். கேள்வி முப்பத்தி ரெண்டு. யூதர்கள் இயேசுவை நோக்கி, உனக்கு இன்னும் எத்தனை வயதாகவில்லையே என்றார்கள். பதில் ஐம்பது வயதாகவில்லையே. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். God bless you.